அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வல்லவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆக்கம் எதை தரும்? ஆக்கம் ஒருவனுக்கு எதனால் வருவது? ஆக்கம் ஒருவனுக்கு எதனால் வருவது? காக்கும் பொருளால் அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊக்கம் இல்லை உயிருக்கு. காக்கும் பொருளால் அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிருக்கு என்கிறார். மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அந்த அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடிய வேறொன்று இல்லை இந்த உயிருக்கு என்று குறிப்பிடுகிறார். அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட தன்மையை வேற எதுவாலும் தர முடியாது இந்த உயிருக்கு என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.